ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 17ஆம் அத்தியாயம். சுவாமியின் கூறல் 13. ஆத்ம விடுதலை பெற்றவர் அனைத்து ஆசைகளையும் துறந்த நிலையில் இருப்பவர் என்பதினால் அவர் ஒருவரை இகழ்வாகவோ அல்லது புகழ்ந்தோ பேசுவதில்லை. தனது மகிழ்ச்சியையோ அல்லது கோபத்தையோ வெளிப்படுத்துவதில்லை என்பதின் காரணம் அவருக்கு எதன் மீதும் பற்று இல்லை என்று அர்த்தம். சுவாமியின் கூறல் 14. ஆத்ம விடுதலை பெற்றவர் எந்த நிலையிலும் வருந்துவதில்லை. அவர் முன்னால் கவர்ச்சியூட்டும் பெண் வந்து நின்றாலும் சரி, தனக்கு மரணம் சம்பவிக்கப் போவதை அறிந்து கொண்டாலும் சரி, அவர் மனம் சஞ்சலப்படுவதில்லை. அந்த நிலைகளே அவர் ஆத்ம விடுதலை அடைந்த ஞானி என்பதை எடுத்து காட்டும். சுவாமியின் கூறல் 15. அனைத்தையும் ஒரே சமமான நிலையில் பார்க்கும் ஒரு ஞானி இன்பம், துன்பம், ஆண், பெண் மற்றும் அதிர்ஷ்டம் அல்லது துரதிர்ஷ்டம் போன்ற நிலைகளிலான வேறுபாட்டை உணர்வதில்லை. சுவாமியின் கூறல் 16. மானிடராக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஞானியாகிவிட்டவனுடைய உலக பந்தங்கள் அழிந்து விடுவதினால் அவரிடம் ஆத்திரம் இருக்காது, இரக்கம் இருக்காது, அகங்காரமோ அன்போ பணிவோ பெருமையோ எதுவுமே இருக்க முடியாது. சுவாமியின் கூறல் 17. ஞானியாகிவிட்டவர் ஐம்புலன்களின் தாக்கங்களை வெறுப்பதும் இல்லை, விரும்புவதும் இல்லை. தன்னை சுற்றி என்ன நடக்கின்றனவோ அவை நடக்கட்டும் என்ற மனநிலையில் இருந்தவாறு எவற்றின் மீதும் பற்றில்லாமல் தனது பேரானந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பார். சுவாமியின் கூறல் 18. உலகத்தின் மீது பற்றில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஞானிக்கு மனதில் எந்த விதமான சிந்தனைகளையும் எழுதுவதில்லை. மன சஞ்சலம் ஏற்படுவது இல்லை. நன்மைகளோ தீமைகளோ அனைத்துமே அர்த்தமற்றவைகளாகி நிற்கும். அவர் உடலில் எத்தனை வேறுபட்ட நிலைகள் ஏற்பட்டாலும் அவற்றினால் பாதிக்கப்படாமல் தனது பேரானந்த நிலையில்தான் வாழ்ந்து கொண்டிருப்பார். சுவாமியின் கூறல் 19. ஞானியின் உடல் இயக்கங்கள் இயந்திரம் போல இயங்கிக் கொண்டு இருக்கும். நான் என்னுடையது என்ற எண்ணம் அவருக்குள் இருக்கவே இருக்காது. அவர் வாழ்ந்து கொண்டிருப்பது ஜடமான உடல் என்பதும் உலக இயக்கங்கள் அனைத்துமே மாயை என்பதையும் பரிபூரணமாக உணர்ந்தவர் என்பதினால் அவர் பற்றற்ற நிலையில் இருப்பார். சுவாமியின் கூறல் 20. நமக்கெல்லாம் புரியாத நிலையில் ஞானி உள்ளதினால் மாயை, கனவு மற்றும் மந்தமான நிலை ஆகியவற்றின் தாக்கங்களில் இருந்து அவர் முற்றிலும் விடுபட்ட நிலையில் இருப்பார்.
ஜனகருக்கு அஷ்டவக்ரர் விளக்கமாக கூறுகிறார். என்ன என்றால், ஆத்ம விடுதலை பெற்றவர் மானிட வாழ்வில் உள்ளவரை போல பார்க்கவும் கேட்கவும் உணரவும் முகர்ந்து பார்க்கவும் சுவைக்கவும் பேசவும் நடமாடவும் செய்தே ஆக வேண்டிய நிலையில் இருப்பார் என்றாலும், அவர்கள் பணம், புகழ், அதிகாரம் என்ற எவற்றையும் நாடாமல் ஒரு நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து வருவார்கள். மானிடர்களாக வாழும் நிலையிலும் கூட அவர்கள் நன்மை தீமை என்ற இருமைக்கு அப்பாற்பட்டு நிற்பவர்கள். விருப்பு வெறுப்பு என்பவை இருக்காது. பிறப்பு இறப்பு என்ற சூழலில் மீண்டும் சிக்குவதில்லை. மனம், வாக்கு, கண்கள், செவி முதலிய புலன்கள் மூலம் நடைபெறும் செயல்கள் அனைத்துமே அழியும் தன்மை உடையது என்பதை உணர்ந்தவர்கள் என்பதினால் அந்த புலன்களை எல்லாம் தம்முள் இருந்து அழித்து கொண்டு விட்ட பின்னரே ஞான நிலைக்கு சென்றவர்கள். சத்துவகுணம், ராட்சத குணம், தாமச குணம் எனும் முக்குணங்கள் மனிதனின் புத்தியில் உள்ளவை. ஆனால் அது ஆத்மாவின் குணங்கள் அல்ல என்பதை முற்றிலும் உணர்ந்தவர்கள். புலன்களையும் மன எண்ணங்களையும் அழித்துக் கொண்டு ஜீவாத்மாவுடன் ஐக்கியமாகி விடுவதனால் பிரபஞ்சம் முழுவதிலும் விஸ்தரித்துள்ள ஜீவாத்மாவை தன்னுள் காண்பவர்கள். அனைத்து உடலிலும் உள்ள அதே ஜீவாத்மாவே தன்னுள்ளும் இருப்பதை உணர்ந்து கொண்டு ஆத்ம மகிழ்ச்சியுடன் இருப்பவர்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. 17ஆம் அத்தியாயம் முற்றிற்று.